ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட் தமிழில் ஆறாவது பாடம் பார்க்க போகிறோம். நமது நண்பர், ஆறாவது பாடம் நமது நண்பர். இந்த படத்தில் பாருங்கள், ஒரு பாப்பாவும் ஒரு தம்பியும் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள், டிவி பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வெளியில் போயிட்டு வர்றாரு. அட, நீங்கள் இன்னும் விளையாட போகவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்னும் விளையாட போகாம வெளியே விளையாட போகலையான்னு கேட்குறாரு. அதுக்கு பாருங்க, போகவில்லை அப்பா, யாருடன் விளையாடுவது? அந்த தம்பி கேட்குறான், யாரு கூட நாங்கள் விளையாடுறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு பாருங்க அப்பா என்ன சொல்கிறான்னு பாருங்க, வாங்க வெளியே சென்று விளையாடலாம், நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்கிறேன். அவங்க அப்பா சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? வாங்க நம்ம வெளியில் போய் விளையாடலாம், உங்களுக்கு ஒரு நண்பரை அறிமுகம் செய்கிறேன், அவரோட சேர்ந்து நீங்கள் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் எங்களுடன் விளையாடுவாரா அப்படின்னு சொல்லி இந்த தம்பி கேட்குறான். சொல்கிறேன் வாருங்கள். சரி போகலாம் அப்பா, அது என் சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரின்ட்டு எல்லாரும் போகிறாங்க. வெளியில் போன உடனே என்ன நடக்குதுன்னு பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். என் சி நான் சிறுவனாக இருந்தபோது நண்பர் என்னை ஊஞ்சலில் ஆடச் செய்வார். இங்கே ஒரு ஊஞ்சல் இருக்குது. இந்த நண்பர் என்ன செய்வார், நான் சின்ன சிறுவனாக இருக்கும்போது, அப்பா சொல்கிறாரு, அவர் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த நண்பர் அவரை ஊஞ்சலில் ஆட வைப்பாராம். அதுக்கப்புறம் நாங்களும் ஊஞ்சல் ஆடுகிறோம். இவங்க என்ன செய்கிறாங்க, நாங்களும் ஊஞ்சல் ஆடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஊஞ்சல் இருக்குல்லப்பா, இங்கே ஒரு ஊஞ்சல் தொங்கிட்டு இருக்கு. வெளியே எதுலப்பா ஊஞ்சல் கட்டுவாங்க? யோசிச்சு பாருங்க. விளையாடுவோம், நிழலில் ஓய்வு எடுப்போம். சரிங்களா? மற்ற நண்பர்களோட சேர்ந்து ஒளிஞ்சு விளையாடுறது, கண்ணாமூச்சி விளையாடுவீங்கல்ல, அது மாதிரி ஒளிஞ்சு விளையாடுறது. அப்புறம் நிழலில் ஓய்வு எடுப்போம். யா எதை நிழல்லப்பா நம்ம ஓய்வு எடுப்போம்? இது எல்லாமே ஒரே ஒரு இதை மட்டும் குறிக்கிற மாதிரி வருது, யோசிச்சு பாருங்க. சுற்றி இருப்பவற்றை வேடிக்கை பார்ப்போம். என்ன சுற்றி இருக்கிறத வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க. இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்றா. எங்களுக்கும் ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் இது மாதிரி விளையாடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பசித்தால் நண்பர் எனக்கு பழம் தருவார், நாமும் பழம் சாப்பிடலாம். இங்க பாருங்க, இது யாருப்பா? பாருங்க, நீங்கள் நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓ, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பசித்த அந்த நண்பர் யாரு? ஊதல் செய்து விளையாட இலைகள் தருவார். பாருங்க, எங்கே இலை இருக்கும்பா? ஊதல் இலையில இலை ஊதல் செய்வாங்களப்பா. இலை இலையில் ஊதல் செய்து நாங்களும் ஊதட்டுமா? அப்போ இலை கொடுக்குறாரு அப்படின்னா அவங்க யாரா இருக்கணும்ப்பா? இலை கொடுக்கறது, பழம் கொடுக்கறது, ஊஞ்சல் கட்டி ஆடலாம், இதெல்லாம் மரம், மரத்தால் தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியும். சரிதானே? அவருக்கு தேவையானதை நானும் தருவேன். அவருக்கு என்ன தேவையோ அதை நான் தருவேன். இங்கே பாருங்க, அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துறானா இந்த தம்பி, நாங்களும் தருவோம். இவங்க சொல்றாங்க நாங்களும் தர்றோம் அப்படின்றாங்க. இத்தனை மகிழ்ச்சிகளை தந்த என் நண்பர் யார் என்று தெரிகிறதா? பாருங்க, ஓ, கண்டுபிடித்து விட்டோம், இனி அவர் எங்களுக்கும் நண்பர்தான். பாருங்க, இந்த இருக்க ஒரு பெரிய மரம் இருக்கு. இந்த மரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம்? ஊஞ்சல் கட்டி ஆடலாம். இந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு விளையாடலாம். மரத்தை மரத்துலேருந்து மரம் பழம் நமக்கு கொடுக்கும். இலை எடுத்து இலை ஊதல் செய்யலாம். சரிங்களா? நீங்களும் கண்டுபிடித்து விட்டீர்கள், யார் அந்த நண்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நாம மரம் அப்படின்னு எழுதிக்கலாம். மரங்கள் நமது நண்பர்களா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மரங்களை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. பாருங்க, பயிற்சிகளை பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன். இதில் பாருங்க, வருவது ப்ளஸ் இல்லை இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வருவதில்லை. இதுதான் இதுக்கான விடை. யார் என்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது யார் ப்ளஸ் என்று. அப்பா சிறுவர்களை டேஷ் கொடுத்துட்டு அழைத்து சென்றார்னு இருக்கு. அப்பா எங்கே அழைத்துட்டு போனாரு? விளையாட. அப்பா சிறுவர்களை விளையாட அழைத்து சென்றார். இலையில் இலையில் என்ன செய்யலாம்? ஊதல் செய்து ஊதலாம். அப்பாவின் நண்பர் யார்? அப்பாவோட நண்பர் யாரு? மரம். வினாக்களுக்கு விடையளிக்க. இதில் பாருங்க, அப்பாவும் பிள்ளைகளும் எங்கு சென்றனர்? அப்பாவும் பிள்ளைகளும் வெளியே விளையாடச் சென்றனர். அடுத்து பாருங்க, அப்பா யாரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார்? அப்பா நண்பர் ஒருவரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார். மூணாவது கேள்வி, சிறுவர்கள் என்னென்ன விளையாடினார்? சிறுவர்கள் என்னென்ன விளையாடினாங்க? ஊஞ்சல் ஆடுதல், கண்ணாமூச்சி, ஊதல் ஊதுதல் போன்ற விளையாட்டுகளை விளையாடினர். அடுத்து பாருங்க, உரிய தொடரை எடுத்து எழுதுவேன், பெயர் எது செயல் எது நிரப்புவேன் அப்படின்ட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஐந்து வாக்கியங்கள் இருக்கு, ஐந்து சென்டென்ஸ் இருக்கு. அதை நம்ம என்ன செய்யணும்? அதை எடுத்து இதில் எழுதணும். சரிங்களா? இங்கே படங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த படத்துக்கு பொருத்தமான வாக்கியத்தை எடுத்து நாம் இதில் எழுதணும். பாருங்க, முதல்ல என்ன படங்கள் இருக்குது பாருங்க. இந்த படங்கள் இருக்கா? இப்போ இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் முதல் வாக்கியம் பாருங்கள், தம்பி ஆடுகிறான் அப்படின்னு இருக்குது. இதில் பாருங்கள், எது தம்பி ஆடுகிறான் இந்த இருக்குது. நாம் இந்த வாக்கியத்தை எடுத்து இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்கள், சேவல் ஓடுகிறது இங்கே எழுதியிருக்கோம். கொடி படர்கிறது, கொடி படர்கிறது. அத்தை சிரிக்கிறார் இதை எடுத்து இங்கே எழுதியிருக்கோம். கெண்டை மீன் நீந்துகிறது இங்கே எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ இதில் இருந்து பெயர் தனியாகவும் செயல் தனியாகவும் நம்ம பிரித்து எழுதணும். பெயர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், செயல் அப்படின்றது ஆக்ஷன். சரிங்களா? இப்போ என்னென்ன செயல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆடுகிறான் அப்படின்றது ஒரு செயல், ஓடுகிறது அப்படின்றது ஒரு செயல், ஓடுறான் இல்லையா. படர்கிறது இது ஒரு ஆக்ஷன், சிரிக்கிறார் இது ஒரு ஆக்ஷன், நீந்துகிறது அப்படின்றது ஆக்ஷன். சரிங்களா? இதில் தம்பி, சேவல், கொடி, அத்தை, கெண்டை மீன் இது வந்து பெயர்.
பாருங்க, சேவல் ஓடுகிறதுல பெயர், சேவல் வந்து பெயர் சொல், ஓடுகிறது அப்படின்றது செயல். கொடி படர்கிறதுல கொடி பெயர் சொல், படர்கிறது செயல். அத்தை சிரிக்கிறார் அப்படின்றதுல அத்தை வந்து பெயர், சிரிக்கிறார் அப்படின்றது செயல். கெண்டை மீன் நீந்துகிறது, கெண்டை மீன் அப்படின்றது பெயர், நீந்துகிறது அப்படின்றது செயல். தம்பி ஆடுகிறான், தம்பின்றது பெயர், ஆடுகிறான் அப்படின்றது செயல். இங்கே பாருங்கள், இதில் ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. நிரப்புவேன் அப்படின்றதுல பெயர் செயல் பிரித்து எழுதணும். குழலி படம் வரைந்தாள். இப்போ குழலி அப்படின்றதும் படம் அப்படின்றதும் பெயர், வரைந்தான் அப்படின்றது மட்டும்தான் செயல், ஆக்ஷன். அடுத்து பாருங்க, அமுதன் பந்து விளையாடினான். விளையாடினான் அப்படின்றது ஆக்ஷன், செயல். அமுதன் பந்து அப்படின்றது பெயர். கோழி அரிசி தின்றது, தின்றது அப்படின்றது செயல், கோழி அரிசின்றது பெயர். சரிங்களா? Thank you children, have a nice day.